வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம Triple H இயோ ஸ்காயை பற்றி கொஞ்சம் விவகாரமான ஒரு விஷயந்தான் நமக்கு நியூஸாக கிடச்சிருக்குது. அண்ட் பால் ஹேமனுக்கு ட்ரூ மாக்கின்டயர் கூட ஒர்க் பண்ணது தான் ஒரு மிகப்பெரிய ட்ரீமாக. அண்ட் 2005ஓடைய ஹையஸ்ட் பேப்பர் ரேட்டிங் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோர் அப்டேட்டை பற்றி நீ வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ஒரு wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்து 2025 பேப்பர் யூஸ் இருக்குல்ல, பேப்பர் யூஸ்னால் சாட்டர்டே மெயின் கிடையாது, ராயல் ரம்பிள், எலிமினேஷன் சேம்பர், wrestlemania, இதில் யார் யாரெல்லாம் எந்தெந்த பேப்பர்வியூவை எவ்வளோ நேரம், அதாவது எவ்வளோ பேர் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற வியூவர்ஷிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த வியூவர்ஷிப் அடிப்படையை பார்க்கும்போது 2025ஓடைய வியூவர்ஷிப் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இது பேப்பர் யூஸோட வியூவர்ஷிப் மட்டும்தான் நல்லாவே இருக்குது. ஆக்சுவலி இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த வியூவர்ஷிப் வந்து அமெரிக்கன் ஆடியன்ஸ் கிடையாது. ஏன்னா அமெரிக்காலேயும் சரி கனடாலேயும் சரி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு லைவாக ஒரு பேப்பர் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதை ESPNல தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பீகாக்கில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ இது நெட்ஃப்ளிக்ஸில் அமெரிக்காவில் பார்க்க முடியாது. நெட்ஃப்ளிக்ஸில் அமெரிக்காவில் ராவை மட்டும்தான் பார்க்க முடியும், ஸ்மாக்டவுனை பார்க்க முடியாது. அண்ட் அனதர் டைம் பேப்பர் யூஸை பார்க்க முடியாது. மற்ற கண்ட்ரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இதை லைவாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேயே பேப்பர் யூஸுக்கான வியூவர்ஷிப்பை பாருங்களேன், 1.8 மில்லியன் 4 மில்லியன் அந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. சரி, 2025 ஹையர் ஆடியன்ஸை கொண்ட ஒரு பேப்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ராயல் ரம்பிள் 2025 தான். கிட்டத்தட்ட 3.2 மில்லியன் வியூவர்ஷிப்பை படிச்சிருக்குது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ராயல் ரம்பிள் போன வருஷம் நடந்துச்சுல்ல, அந்த நேரத்தில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கூட நெட்ஃப்ளிக்ஸை டெலிகாஸ்ட் பண்ணல. இந்தியாவில் டிவியில் தான் பார்த்துட்டு இருந்தோம். மார்ச்சுக்கு அப்புறமா தானே நெட்ஃப்ளிக்ஸ் கூட மாறிச்சு, அப்புறம் தானே சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்ஒர்க்கில் போடல. அப்போவே பார்த்தீங்கன்னா 3.2 மில்லியன் வியூவர்ஷிப்பை வச்சிருக்குது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் 2025ஓடைய ஹையர் வியூவர்ஷிப்பும் அந்த ராயல் ரம்பிளுக்கு தான். அதாவது ரெசல்மேனியாவை கம்பேர் பண்ணும்போது ரசல்மேனியாவுக்கு எவ்வளோனா 29 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்துருக்குறாங்க. அதுவே ராயல் ரம்பவை 32 லட்சம் பேர் லைவாக பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் அதிகமாக ராயல் ரம்பிள் பேப்பரியை தான் விரும்பி பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ரசல்மேனியாவே கம்மியான பேப்பரையும் இல்லை, அதாவது கம்மியான ஆடியன்ஸை கொண்ட பேப்பரியோவா எவல்யூஷன் பேப்பரியும் இருந்திருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜோல் இருந்திருக்குது, அப்புறம் கிளாஸ் இன் பாரிஸ் இருந்திருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான வியூவர்ஷிப்பை பெற்ற ஒரு பேப்பரியாக இருந்திருக்குது. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல வியூவர்ஷிப்பை பெற்ற ஒரு பேப்பரியாகவே இருந்திருக்குது.
ராயல் ரம்பை மட்டும் 3.2 மில்லியன் வியூவர்ஷிப்பை பெற்றிருக்காங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெசல்மேனியாவை விட ராயல் ரம்பவை தான் ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ நேசிக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஏன் WWE சொதப்புறாங்கன்னு தெரியல. ஆடியன்ஸும் அதிகமாக ராயல் ரம்போக்கு தான் வராங்க. இனி வருங்காலங்களில் ரெசல்மேனியாங்கிற பேப்பரே அழிஞ்சிரும் போல இருக்குது. ஏன்னா ராயல் ரம்போ தான் பெருசாக பார்க்குறாங்க அந்த டேட்டி மேன் ராயல் ரம்போ மேட்சை. அதனால தான் அவ்வளோ வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பருக்கு கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட 32 லட்சம் பேர் அமெரிக்காலையும் டெலிகாஸ்ட் பண்ணல, இந்தியாலையும் டெலிகாஸ்ட் பண்ணல, நிறைய கண்ட்ரீஸில் நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணல. அப்படி இருந்தும் டெலிகாஸ்ட் பண்ண கண்ட்ரிலேயே 3.2 மில்லியன் வியூவர்ஷிப் வந்திருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அமெரிக்காலாம் டெலிகாஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக 6 மில்லியன் வந்திருக்கும் போல இருக்குது. நம்ம வாய்ஸ் ஓவர் பால் ஹேமன் இருக்கார்ல, ஒரு பெஸ்ட் அட்வொகேட். அவர் ஒரு விஷயம் சொன்னார்னா நல்லாவே இருக்கும். சமீபத்தில் ட்ரூ மாக்கின்டயர் WWE champion ஆனதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பார். Is the higher positional level for the higher wrestler. நான் ப்ராக் லெஸ்னர் கூட இருக்கும்போது ஒரு பீஸ்ட்டு கிட்ட இருக்கிறேன் அப்படிங்கிற ஃபீல் எனக்கு இருக்கும். அதே மாதிரி ட்ரூ மாக்கின்டயர் கிட்ட இருக்கும்போது அதே ஃபீலிங் இருக்கும். So Brock Lesnar and Drew McIntyre ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே ஹையர் பொசிஷனல் லெவலில் இருக்கிறவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி பால் ஹேமன் ஒர்க் பண்ணுறவங்களை காட்டிலும் அவருக்குன்னு சொல்லிட்டு ஃபேவரட் இருப்பாங்க. அவங்க கூடலாம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார். ஆனால் மறைமுகமாக அவங்களுக்கு புஷ் கொடுங்கன்னு சொல்லிட்டு தள்ளுவார். அந்த வகையில் ட்ரூ மாக்கின்டரை பால் ஹேமனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெஸ்லர் லுக், பர்ஃபெக்டான ஒரு ரெஸ்லிங் ஸ்கில் உடையவர் தான் ட்ரூ மாக்கின்டர். அப்படிப்பட்ட ட்ரூ கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இவருக்கு இருந்திருக்குது. பட் ஆனால் முடியலை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? 2020 ட்ரூ மாக்கின்டயருக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் WWE championship match நடந்திருக்கும். அந்த மேட்ச் நடக்கணும், WWE சாம்பியன்ஷிப்பை ட்ரூ மாக்கின்டயர் வின் பண்ணணும், ராயல் ரம்பில் யாருமே எலிமினேட் பண்ண முடியாத ப்ராக்கை ட்ரூ எலிமினேட் பண்ணணும், ரெசல்மேனியாவில் இவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்கணும் அப்படிங்கிறத அன்றே கணித்து அதை நடத்தி முடித்தவர் தான் பால் ஹேமன். இப்போது பால் ஹேமனே இதை ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்கிறாரு. அதாவது இது முன்னாடியே உள்ள நியூஸ், நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நானே நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ இந்த விஷயத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ட்ரூ மாக்கின்டயர் கூட ஒர்க் பண்ணதுக்கு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறது. இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடந்தால் நல்லா தான் இருக்கும். 2025 வார் கேம் டைமில் பார்த்தீங்கன்னா பால் ஹேமனும் ட்ரூ மாக்கின்டயரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்க. அண்ட் வார் கேமில் பயணிக்கவும் செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த டீம் கண்டினியூ ஆகும்னு நினச்சோம். பட் ஆனால் ட்ரூ மாக்கின்டயர் ஸ்மாக்டவுன்லேயே இருந்துட்டார். ஒருவேளை அவர்லாம் விஷன் டீமில் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல லீடிங் இருந்திருக்கும். எப்போ செத் ரோலின்ஸ் போனாரோ அதோட விஷன் டீமும் நாசமாக போயிருச்சு. அண்ட் ட்ரூ மாக்கின்டயர் கூட பேசாமல் பால் ஹேமன் பேர்லாம் போல இருக்குது. ஏன்னா அந்த ஆளும் நல்லா பேசுவார், இந்த ஆளும் நல்லா பேசுவார். அண்ட் ட்ரூ மாக்கின்டயர் தான் பால் ஹேமனுக்கு ஏற்ற காயாக எனக்கு தோணுது. எனக்கு என்னமோ வர வர பிரான் பிரேக்கர் அண்ட் பால் ஹேமனோட காம்பினேஷன் அந்த அளவுக்கு பிடிக்கல. இந்த ஃபியூச்சர் ஃபியூச்சர்னு சொல்கிறதுனால ஏதோ திணிச்ச மாதிரி இருக்குது, வேணுக்குனே அவரோட மேட்செல்லாம் பார்த்த மாதிரி இருக்குது.
அது எனக்குள்ள ஒரு மைண்ட் ஃபீலிங்காகவே இருக்குது. உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது கருத்து இருக்குதா? பிரான் பிரேக்கரை பார்க்கும்போது எனக்கு ஒரு எப்படி சொல்ல, ஒரு ரெஸ்லராக நல்லா சண்டை போடுறாரு. பட் இருந்தாலும் பால் ஹேமன் பிரான் பிரேக்கர் ஏதோ திணிக்கிற மாதிரி இருந்தது, ஃப்யூச்சர் திணிக்கிற மாதிரி இருக்குது. ஓபா ஃபெமி மாதிரியான நமக்கு எப்பா எப்படிப்பட்ட ரெஸ்லர்ப்பா இவன் தாண்டா அடுத்த தலைமை அப்படின்னு நம்ம ஒரு சில பேரை பார்த்தா தோணும்ல, அப்படிங்கிற ஃபீலிங் எனக்கு பிரான் பிரேக்கரை பார்த்தா வரல. எனிவன் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபீலிங் இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அண்ட் அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Triple H தான். இப்போது அன்ரியல் ரியலைஸ் பண்ணும்போது நம்ம இயோ sky பார்த்தீங்கன்னா எவல்யூஷனில் சாம்பியன்ஷிப்பை தோற்ற உடனே நான் உன்னை நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி Triple H கண்டுபிடிப்பார். அவரும் நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சில நியூஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது, இயோ ஸ்காய்க்கும் Triple Hக்கும் ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம Triple Hஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், அவர் வந்து Triple H வந்து வின்ஸ் மெக்மனுக்கு அப்பா. அதாவது இந்த லேடிஸ் மேட்டரில் கொஞ்சம் வீக்கான ரவுடி தாங்க நம்ம ஆள். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சைனா அப்படிங்கிற ரெஸ்லர் வந்து ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டியாக இருக்கும்போது நான் அவங்கள கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங், வேறு மாதிரியான இன்ட்ரெஸ்டிங், ஒரு ஆம்பளை மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் தான். ஆனால் அவங்களே ஒரு ஆம்பளை மாதிரி. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறது அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால் Triple Hஐ வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி மெக்மன் வாச்சாங்க, ஸ்டெஃபினி மெக்மன் கிட்ட போனாங்க. அதெல்லாம் ஒரு தனி கதை. பட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா Triple H வந்து கொஞ்சம் லேடிஸ் விஷயத்தில் வீக்கானவர் தான். இப்போ இதெல்லாம் பார்த்து பேக் ஸ்டேஜில் மற்ற எந்த ரெஸ்லரும் பார்த்தீங்கன்னா Triple H இந்த மாதிரி கெட்டி பிடிச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. பட் ஆனால் இப்படி ஒரு மூமெண்ட் நடக்கும்போது ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற கேள்விக்குறி தான் பல பேருக்கு வருது. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்கா, இயோ sky இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஏதோ 25 வயசு லேடி அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காதிங்க. கொஞ்சம் கூகுளில் போய் ஏஜையும் பார்த்துக்கோங்க, அப்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு. இவங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, ஆனால் பார்க்கறதுக்கு வயசான மாதிரியே இல்லை. இன்னொரு ஃபேக்ட் என்ன தெரியுமா, இந்த ஜப்பான்காரங்க எல்லாருக்கும் வயசாயிருச்சு, ஆனால் கல்யாணம் ஆகலை. அதான் ஆச்சரியம், கல்யாணமே ஆகலை, ஆனால் பார்த்தா ஏதோ 25 வயசு 35 வயசு மாதிரி இருக்குது. 25 வயசு மாதிரி தான் இருக்குது. 40 வயசு 45 வயசுன்னு யாருமே சொல்ல முடியாது. நீங்கள் மறக்காமல் ஆஸ்கா இயோஸ்காயோட ஏஜெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அண்ட் கடைசியாக கைஸ், நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் டபிள்யூ வந்து இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. த வயட் சிக்ஸ் அவங்களுடைய சாம்பியன்ஷிப்பை கடைசியாக பார்த்தீங்கன்னா த எம்எஃப்டி டீமுக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. த எம்எஃப்டி டீமில் இருக்கிற 2 பேர் வந்து இந்த சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. இதை தவிர்த்து உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு நம்பர் 1 கண்டென்டர் மேட்சும் நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த மேட்ச் வந்து ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச். இதில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு த ஃப்யூச்சரில் டாக் டீம் சாம்பியன்ஷிப் பண்ண வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி அது ராயல் ரம்பாவாக கூட இருக்கலாம். ஸோ அதுதான் இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்குது. சரி, இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே இன்ஸ்பெக்டனுக்கு வர போகிறாரு. ஏஜே ஸ்டைலுடைய கடைசி மேட்ச் மேபி ராயல் ரம்பாவும் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நியூஸாக போயிட்டு இருக்குது. ஏன்னா குந்தருக்கும் இவருக்கும் ஒரு மேட்ச்சு, அதில் ஏஜே ஸ்டைல் தோத்துட்டு அவரோட கெரியரை விட்டுட்டு போயிடணும். ஸோ அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக ஒரு பெரிய மேட்சாக புக் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி அவரோட கெரியர் முடியுமா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது ஏஜே ஸ்டைல் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வர போகிறாரு. அண்ட் இதை தவிர்த்து American Nightmare Cody Rhodes and Jacob Fatu. Jacob ஃபாட்டுக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் வேறு ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு face off and Drew McIntyre and the contender. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கண்டென்டர் ட்ரூ மாக்கிண்டருடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ராயல் ரம்பிள் போவதற்காக கண்டென்டர் 4 பேர் இப்போ செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அந்த 4 பேரில் யார் ட்ரூ மாக்கிண்டர் கூட ராயல் ரம்பில் மோத போகிறா, இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தானே. அது யார் அப்படிங்கிறதுக்காக இவங்க 5 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் மாதிரி, அதாவது அந்த 4 பேருமே ரிங்கில் நின்று நான் தான் மோத போகிறேன், நான் தான் வின் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கண்டெண்டராக இருக்கிற Trick Williams, Damian Priest, Sami Zayn, Randy Orton இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்சை கூட மேபி மெயின் ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் நடக்கிற அஃபிஷியல் மேட்சஸ் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.